Welcome Tamil stocks friends. July முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை இந்த வீடியோவில் டாடா மோட்டார்ஸில் மிகப்பெரிய டீல் நடந்திருக்கு, அதை பார்க்கலாம். அப்புறம் டாடா ஸ்டீல் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு வந்து N S D L I P O முதல் நாள் சப்ஸ்கிரிப்ஷன் நிலவரம் எப்படி இருக்குது, அப்புறம் ட்ரம்ப் டேரிஃப்னால் ஆகஸ்ட் ஒன்று அவர் விதிக்க போகிற டேரிஃப்னால் இந்திய பணம் கடும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். N S D L I P O நிலவரம் ஜூலை முப்பது புதன்கிழமை முதல் நாள் முடிவில் சப்ஸ்கிரிப்ஷன் விவரம் மற்றும் கிரே மார்க்கெட் பிரீமியம் பார்க்கலாம். விண்ணப்பிக்க ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று மூன்று நாட்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் முதல் நாள் மு முதல் நாள் இன்று N S D L மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. I P O முடிவில் ஒன்று புள்ளி எழுபத்தெட்டு மடங்கு முன்பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு மடங்கு முன்பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இவங்க முதல் இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்து சில்லறை வணிகர்கள் ஒன்று புள்ளி எண்பத்தேழு மடங்கு முன்பதிவு செஞ்சுருக்கிறாங்க. பணியாளர்கள் மூணு புள்ளி அறுபத்தெட்டு மடங்கு முன்பதிவு செஞ்சுருக்கிறாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ், தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்கள், இவங்க வந்து குறைவாக முன்பதிவு செஞ்சுருக்காங்க, வெறும் ஜீரோ புள்ளி எண்பத்தி நாலு டைம் தான். அப்புறம் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை ஜூலை முப்பது அன்னைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயாக இருக்குது. அப்போ விலை வந்து அதிகபட்ச விலை எண்ணூறுரூவாயோட இதை சேர்க்கும் போது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா வருது. கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் ப்ரீமியமில் இருக்குது முப்பதாம் தேதி ஜூலை இன்றைக்கி முடிவில். டாடா மோட்டார்ஸ் பங்குகளை வாங்கி நிறைய பேர் நஷ்டத்தில் இருப்பீங்க, எல்லாம் இறங்கி இருக்குது பங்கு விலை. இப்படி இருக்க சூழ்நிலையில் டாடா மோட்டார்லேருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு, அதை நம்ம பார்ப்போம். டாடா மோட்டார்ஸுக்கு வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே மெர்ஜருக்கு முன்னாடியே, அதாவது E V car, electric vehicle, C V car, commercial vehicle இதை பிரிக்க போகிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுது. டாடா மோட்டார்ஸ் வந்து இத்தாலியின் ட்ரக் மற்றும் பேருந்து தயாரிப்பு நிறுவனமான இவேகோ இவேகோவை நாலு புள்ளி முப்பத்தாறு பில்லியனுக்கு கையகப்படுத்த திட்டத்தில் இருக்கிறாங்க. இத்தாலியின் மிகப்பெரிய நிறுவனமான இவேகோவை கையகப்படுத்த போகிறாங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜாகுவார் லேண்ட் ரோவர் ரெண்டு புள்ளி மூணு பில்லியனுக்கு கையகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் டாடா ஸ்டீலு கோரஸ் குழுமத்தை வந்து பதிமூணு புள்ளி ஒரு பில்லியனுக்கு கையகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் டாடா குழுமத்தோட பெரிய அக்வைசேஷன் கையகப்படுத்துறது வந்து இவேகோவை. இவேகோவை வந்து டாடா மோட்டார் மிகப்பெரிய மைல்கல்லாக பார்க்குது. இப்போ அது மைல்கல்லாக பார்க்கப்படுது டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்துக்கு. இதன் மூலம் உலகளாவிய சந்தையில் நம்முடைய இந்திய நிறுவனம் வந்து போட்டி போட போகிறாங்கன்றது நமக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான நியூஸு. மார்க்கெட்டில் நீங்கள் டாடா மோட்டார்ஸை கவனிக்கலாம். குறைந்த விலைக்கு வந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் டாடா மோட்டாரை என்ன விலைக்கு வாங்கலான்ட்டு. ஓரளவுக்கு கொஞ்சம் கூடையாக இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ஏண்டா இது மிகப்பெரிய செய்தி டாடா மோட்டாருக்கு. இத்தாலியோட மிகப்பெரிய நிறுவனத்தை கையகப்படுத்துகிறாங்க. இந்த செய்தி வந்து டாடா மோட்டாருக்கு முக்கியமான நியூஸு. இதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை அனுப்பி வைங்க. டாடா ஸ்டீல் முதலாம் காலாண்டு முடிவுகளை ஜூலை முப்பது புதன்கிழமை அறிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம். முதலாம் காலாண்டு நிகர லாபம் போன வருடம் இதே காலாண்டில் தொள்ளாயிரத்தி பதினெட்டு கோடியாக இருந்திருக்கு. ஆனால் இந்த காலாண்டில் இரநூத்தி ஏழு கோடி, கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு பர்சன்ட் அதி சதவீதம் அதிகமாக உயர்ந்திருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் கடந்த வருஷம் இதே காலாண்டில் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு கோடி. ஆனால் இந்த காலாண்டில் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு கோடியாக ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு. நிதியாண்டில் மொத்த செலவுகள் மூணு புள்ளி எண்பத்தொம்போது மூணு புள்ளி எண்பத்தொம்போது சதவீதம் குறைஞ்சிருக்கு. நிறுவனத்துடைய செலவுகள் குறைஞ்சதுனால லாபம் அதிகரிச்சிருக்கு. அப்புறம் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி போன வருஷம் செலவு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது கோடியாக இருந்திருக்கு. இந்த வருஷத்தோட செலவு ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியாக குறைஞ்சிருக்கு. செலவு நல்லா குறைச்சிருக்காங்க. அப்புறம் டாடா ஸ்டீலோட ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை நூற்றி எழுபது வரைக்கும் போயிருக்கு. லோ நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் நேற்று புதன்கிழமை நூற்றி அறுபத்தி ஒன்று, பிஇ ரேஷியோ ஐம்பத்தி எட்டு, செக்டார் பிஇ இருபத்தி நாலு, புக் வேல்யூ எழுபத்தி ரெண்டு, ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்டு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. வருஷத்தோட ஹையை உடச்சி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேட் பண்ணுங்கள். அப்படியே மேலே போனாலும் நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூற்றொம்போது வரைக்கும் போயிட்டு திரும்ப இது நூற்றி அறுபது நூற்றி எழுபதுக்கு வரத்தான் செய்யும். நீங்கள் இதை ஸ்விங் ட்ரேடிங்க்கும் பயன்படுத்திக்கங்க. இப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஆகஸ்ட் ஒன்று முதல் அமலுக்கு வரப்போகிற ட்ரம்ப்போட டேரிஃப் பற்றி பார்க்கலாம். இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இது இந்திய பணம் வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த அறிவிப்பு வந்த பிறகு இந்தியாவுடனான ரஷ்யா தொடர்புகள் காரணமாக அமெரிக்காவுக்கு வரும் பொருட்களுக்கு, இந்திய பொருட்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வரியை இந்தியா எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியா எங்கள் நட்பு நாடாக இருந்த போதிலும் பல ஆண்டுகளாக அவர்களுடன் சிறிய அளவிலான வர்த்தகத்தை மேற்கொண்டுள்ளோம். ஏனென்றால் உலகிலேயே மிக உயர்ந்த கட்டணங்களை விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளது. எந்த நாட்டிலும் இந்த அளவுக்கு உயர்வாக இல்லை. ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் ஆடைகள், வாகன உறுதி உதிரி பாகங்கள், தோல் பொருட்கள், சில உணவு உற்பத்தி பொருட்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி பாதிக்கலாம். ஏனென்றால் இந்தியா அங்கு வலுவான சந்தை பங்கை உருவாக்கியுள்ளது. ட்ரம்பின் கருத்தை புதுடெல்லி ஆய்வு செய்து வருவதாக மத்திய அமைச்சகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஐரோப்பா மற்றும் ஜப்பானுக்கு வந்து பதினஞ்சு சதவீத வரியை விதிச்சிருந்தார். அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. சீனாவிலிருந்து வரும் இறக்குமதி பொருட்களுக்கு முப்பது சதவீத வரியை விதிச்சிருக்காரு. குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இதனால் இந்திய ரூபாய் இந்தியாவுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீத வரியை விதிக்க போகிறாரு. ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து அமலுக்கு வரப்போகுது. இதனால் நேற்று ஒரு நாள் மட்டும் இந்திய பணம் வந்து அறுபது பைசா விழுந்திருக்கு. கடும் சரிவை சந்திச்சிருக்கு. இது இந்திய பொருளாதாரத்துக்கு ரொம்ப மோசமான விளைவாக பார்க்க போகுது, பார்க்க முடியுது.
ஃபெடரல் ரிசர்வு, அதாவது அமெரிக்க மத்திய வங்கியோட கூட்டம் வந்து நேற்று வட்டி விகிதம் குறித்த கூட்டம் நட நடந்துச்சு. அதில் வந்து வங்கியின் தலைவர் ஜெரோம் பவுல் வந்து க கலந்துக்கிட்டார். அவர் முக்கியமான முடிவுகளை அறிவிச்சிருக்கிறாரு. வட்டி விகிதங்களை வந்து நாலு புள்ளி இருபத்தஞ்சிலேருந்து நாலு புள்ளி ஐம்பது வரையிலான வரம்பில் மாற்றம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாரு. எந்த மாற்றமும் செய்யலை. ட்ரம்பின் கடுமையான அழுத்தத்திற்கு மத்தியில் கூட தொடர்ந்து அஞ்சாவது முறையாக வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யாமல் வச்சுருக்கிறாரு ட்ரம்ப். ஆனால் பல முறை கேட்டுக்கொண்டும் கூட அவர் வட்டி விகிதத்தில் மாற்றமே செய்யாமல் இருக்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுது. ஜூலை முப்பது புதன்கிழமை நேற்று முடிஞ்ச மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாம். சென்செக்ஸ் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்றில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாருக்கு முப்பத்தி மூணு புள்ளி அதிகரிச்சிருக்கு. நிஃப்டி பேங்கு எழுபத்தோரு புள்ளி இறங்கி ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பதில் க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எண்ணூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி நூற்றி எண்பத்தொம்போது புள்ளி அதி இறங்கி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சா இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு அறுபத்தோரு பைசா விழுந்து எண்பத்தேழு ரூபா நாற்பத்தி ரெண்டு பைசா இருக்குது. மிகவும் கடுமையான வீழ்ச்சி, ஒரே நாள் வீழ்ச்சி. இந்திய பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இது வந்து அமெரிக்க டாலர் வந்து ஒரே நாளில் அறுபத்தோரு பைசா விழுந்து இது இதுதான் ரெக்கார்டு ஹைன்னு நான் நினைக்கிறேன். எண்பத்தேழு ரூபா நாற்பத்தி ரெண்டு பைசா போயிருக்கு. இப்போ ஒரு அமெரிக்கர் வந்து இந்த அமெரிக்க பணம் ஆயிரம் டாலரை மாற்றினாருன்னா நம்ம எண்பத்தேழாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா கொடுக்கணும். இதே சமயம் முந்தா நாள் மாற்றிருந்தாருன்னா எண்பத்தி ஆறாயிரம் ரூபா தான் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ ஒரு ஒரு ஆயிரம் டாலருக்கு வந்து நம்ம ஆயிரத்தி நானூறுரூவா கூட கொடுக்கணும். இன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் ஏறி இருக்குது. அப்புறம் கோல்டு வந்து நூற்றி இருபத்தொம்போது புள்ளி அதிகரித்து தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறில் க்ளோஸ் ஆகிருக்கு. பத்து gram M C X gold pure gold. அப்புறம் சில்வர் ஒரு கிலோ எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி இறங்கி நல்லா இறங்கியிருக்கு. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தில் க்ளோஸ் ஆகிருக்கு. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.